அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான உறவுகளை உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் ஜெபங்களும். துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் அடைவர். மத்தேயு நற்செய்தி இயல் 5 இறை சொற்றொடர் 4. துயரம் அது மனிதனை ஊடுருவக்கூடிய ஒரு வேதனை. துன்பம், துயரம், வேதனை, அழுகை, கண்ணீர், கவலை, இப்படியாக துயரத்தினுடைய படிநிலைகளை விவரிக்கலாம். துயரம் இல்லாத மனிதன் இந்த உலகில் இல்லவே இல்லை. மகிழ்ச்சியை விட துயரம் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கின்றது. நான் என்னை நானே முரண்படுகிறேனா? சரி, அப்படியானால் நான் என்னை நானே முரண்படுகிறேன். நான் எனக்காக பல காரியங்களை, பல நிகழ்வுகளை எடுத்துக்கொள்கிறேன் என்று வால்ட் டிஸ்னி கூறுகிறார். இந்த துயரம் மனிதனுடைய வாழ்க்கையை அன்றாடம் ஊடுருவக்கூடிய மிகப்பெரிய கருவி. இந்த துயரம் இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லை. துயரம் இல்லாத மனிதன் இந்த உலகில் இல்லவே இல்லை. என்னடா சிஸ்டர் துன்பம் துயரம்ங்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த தவக்காலங்கள்ல துயர்துடை உயர்வடை என்கின்ற சிந்தனையில் உங்களுடைய உள்ளங்களை சிந்திக்கவும், இறைவனுடைய கல்வாரி பாதையிலே உங்களை பயணிக்கவும், அந்த துயரத்தின் வழியாக நீங்க சிந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் வழியாக இறைவனை சென்றடைய, இறைவனை பற்றி கொள்ள இந்த தவக்காலத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். துயர்துடை உயர்வடை என்கின்ற சிந்தனையில் இனிவரும் காலங்களில், இனிவரும் ஒவ்வொரு நாளும் தவக்காலங்களில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு துயரத்தையும் நாம் சிந்தித்து அதை இறைவார்த்தையோடு ஒப்பிட்டு நாம் நம்மை திரும்பி பார்க்கவும், நாம் நம்மை சரிபார்க்கவும் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி.